உங்களோட தொடர்பை ஏற்படுத்தினாங்க.
நன்றி நன்றி ஐயா, நன்றி. என்ன பிரச்சனை இப்ப என்ன செய்ய வேணும்?
இப்ப எங்களுக்கு நீங்கள் இப்ப பாதையை 28ஆம் தேதி திறக்கிறேன்னு முதல் நாங்கள் அனுபவிச்சோம்.
ஆ ஆ சரி
பிறகு திரும்ப 30ஆம் தேதி திறக்கிறேன்னு சொல்லியோம். அதை ஏற்றுக்கொண்ட நாங்களா சரி, ஏதோ அரசாங்கத்திலே ஏதோ பிரச்சனை இருக்கு.
சரி சரி,
இப்ப 2ஆம் தேதி என்றால் அது எங்களுக்கு ஒரு மிகவும்
2ஆம் தேதி
அதான்
எங்களுக்கு காட்டுப்பாதை போறதுக்கு நாள் காணாது.
துன்பமான இந்த செயல்.
காணாது.
அதுதான் உங்களுக்கு நாங்கள் பண்பாக கேட்கிறோம். இது ஒரு கதைச்சு எங்களுக்கு கொடியேற்றத்துக்கு நாங்கள் போகக்கூடிய மாதிரி பழைய மாதிரி சரி 29ஆம் தேதி இல்லாட்டிலும் 30ஆம் தேதி எங்களுக்கு பெற்று தருமாறு.
ஓம் சரி. இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களை நான் உடனடியாக தொடர்புபடுத்தினான்.
ஆமாம்
கௌரவ செந்தில் தொண்டமான் அவர்கள் சொன்னவர் 20ஆம் தேதி உங்களோட பாத யாத்திரை போறவங்களை தவிர்த்து ஏனைய அமைப்பினுடைய சார்பில் இருப்பாங்க தானே கொஞ்சம் பேர், அவங்கள வந்து 20ஆம் தேதி அம்பாறை மாவட்ட செயலகத்துல, அதாவது அம்பாறை கச்சேரியில வந்து பின்னேரம் 3:30 மணிக்கு ஒரு கூட்டம் ஒன்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த கூட்டத்துல வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நாங்கள் கதைக்கலாம். அதோட இப்போதைக்கு வந்து 30ஆம் தேதி நீங்க பாத யாத்திரை போறதுக்கு அனுமதி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதையும் கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கார். அப்ப 30ஆம் தேதி நீங்க போறதுக்கு தடை வராது. 99.99% அந்த பாத யாத்திரை நீங்க 30ஆம் தேதி போறதுக்குரிய ஒழுங்குகளை கிழக்கு மாகாண ஆளுநர் எங்களுக்கு செய்து தரதாக.
ஆமாம் நடந்து வந்ததுக்காக நீங்கள் எங்களுக்காக இதை முன்முச்சா இருந்து எங்களுக்கு பெற்று தருமாறு நாங்கள் பணிவாக கேட்கிறோம்.
நிச்சயமாக நாங்கள் ஒரு வேலையை நாங்கள் இந்த மாதிரி 30ஆம் தேதி உங்களுக்கு போகக்கூடிய ஒழுங்குகளை செய்து தரதாக கிழக்கு மாகாண ஆளுநர் இணங்கியிருக்கிறார். 99.9% அதுல எந்த பிரச்சனையும் வராது. இந்த 20ஆம் தேதி கூட்டம் எதுக்காக என்று சொன்னால் மேலதிகமாக இப்ப நீங்க காட்டுப்பாதையால போய்க்குள்ள உங்களுக்கு வேற எதுவும் குறைபாடுகள் வேற எதுவும் பூர்த்தி செய்ய வேண்டியது இருந்தால், இல்லாட்டி கடந்த வருடத்துல ஏதாவது இருந்த பிரச்சனைகளை பற்றி ஏதாவது நீங்க கதைக்க வேணும் என்று சொன்னால், நீங்க பாத யாத்திரையில போகும் நேரத்துல வேற இந்த அமைப்பு சார்பான ஆக்கள் எங்கட கிராமத்தில் இருக்கிற ஆக்கள் போவாங்க.
ஆமாம் ஆமாம்
நான் சொன்னேன், இப்ப யாழ் மாவட்டத்திலிருந்து வார ஆக்கள், ஏனைய மாவட்டங்களிலிருந்து வார ஆக்களும் விரும்பினால் 3:30 மணிக்கு அந்த 20ஆம் தேதி அந்த கூட்டத்துக்கு போகலாம்.
ஆமாம்.
அப்ப உங்களுக்கு 30ஆம் தேதி போறதுக்கு பிரச்சனை எதுவும் வராது என்றதை உறுதியாக சொல்லலாம். அவ்வாறு எப்படியாவது பிரச்சனைகள் வந்தால் நாங்க களத்துல நின்று உங்களுக்காக அந்த பிரச்சனையை நாங்க நிவர்த்தி செய்து தருவோம்.
அந்த மீட்டிங்ல நீங்கள்.
கதிரமலை கந்தனுக்கு, கதிரமலை கந்தனுக்கு, கதிரமலை கந்தனுக்கு.